ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா இது இப்படிலாம் வந்து நடக்குமா இந்த ஷோவில், இவ்வளோ ஃபேவராக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ஹோஸ்டிங் இருக்குமா அப்படிங்கிறது நான் வந்து நேற்று எபிசோட் பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் என்ன என்னுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலில் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் பொறுத்த வரைக்கும் மாயா பூர்ணிமாவுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட்ஸ்லேயும் சரி, லைவ்லேயும் சரி, ப்ரொமோஸ்லேயும் சரி, அப்புறம் கட்டிங்லேயும் சரி, சனிக்கிழமை எபிசோட்லேயும் சரி, ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்லையும் சரி, நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் அர்ச்சனா அண்ட் விசித்ராவுடைய போர்ஷன்ஸ் வந்து அப்படியே ஒதுக்கப்படுது. என்னதான் அரங்கம் அதிர்ந்து அவங்களுக்கு வந்து கிளாப்ஸ் வந்தாலும் அது கட் பண்ணப்படுது, மறைக்கப்படுறாங்க அர்ச்சனா. ஸோ எதுக்கு இதை பண்ணுறாங்க, விசித்ராவுடைய இதுவும் வந்து கரெக்டாக வந்து அட்ரஸ் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். விசித்ராவும் அர்ச்சனாவும் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொழுது நீங்கள் குழந்த மாதிரி சூப்பராக அழுதிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். அடுத்து அவங்களை இப்போ ஒரு கிரெடிட்டோ இல்லை பாராட்டோ வந்து கொடுக்கப்படலை, சரியா? மாயாவும் பூர்ணிமாவும் சொல்லும் பொழுது அதை உட்காந்து அவ்வளோ நேரம் கேட்குறாரு. மாயா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது. பூர்ணிமா ஒரு பதினஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது. பட் மாயா இருக்கிற அந்த ஸ்பீ ப்ரெசன்ஸுக்கும் பூர்ணிமாவுக்கு ப்ரெசன்ஸுக்கும் அப்படியே நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் இருக்குது. ஸோ மக்கள் மனதை பிடித்த விசித்ரா அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியுது. அதில் அர்ச்சனா வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக பேசுவாங்க. அதுக்கு தான் வந்து ஹெவி கிளாப்ஸ் வந்து விழும். என்ன அப்படின்னா, எனக்கு என்னுடைய கேமு நேற்றும் வந்து எனக்கு கவலை இல்லை, நாளைக்கும் கவலை இல்லை, இன்றைக்கி என்ன என் கேமை நான் எப்படி ஆட முடியுமோ அப்படி தான் நான் ஆடிட்டு இருக்கேன். ஸோ அதை நான் சக்ஸஸாக பவராக மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொன்ன உடனே சரியான கிளாப்ஸ் சொல்லும். ஆனால் அதை அப்படியே என்ன பண்ணுவான் விஜய் டிவி மியூட் பண்ணிடுவான். கடற்கரை அடிக்கும், அப்படியே குறைச்சிடுவானுங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தெரில. அதே மாதிரி கமல் சார் அர்ச்சனா கிட்ட பேசும் பொழுதும் சரி, அவங்க வந்து ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி விசித்ரா தான் எங்கள் அப்பா வந்து மன்னிப்பு கேட்க சொன்னார், நல்லது பண்ணவங்ககிட்ட வந்து நீ பண்ணாத அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். அவங்க அழகாக சொல்லுவாங்க. அடுத்து எங்கள் அம்மா எல்லார்கிட்டையும் போய் பேசுங்க, ப பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. நான் அப்படி பேச தான் பழக்கம், பேசாம என்னால் இருக்க முடியாது. ஸோ அது எனக்கு நெகட்டிவாக போனாலே என்னுடைய இயல்பாக அது இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் வந்து முறையிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுதும் அதே கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிட்டார். உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? அதே மாதிரி விசித்ரா நாமினேஷன்ஸ் பற்றி பேசும் பொழுதும் சரி, அப்படியே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கைத்தட்டல் அந்த இடத்துல வந்து வருது, சரியா? அப்போ அந்த குழந்தைகள் நீங்கள் மாறிட்டீங்க, அதுக்கும் வந்து கைத்தட்டல் வருது. அதுவும் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மியூட் பண்ணிடுறாங்க.
சரியா? ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது, இவங்களுக்கு ஏன் அந்த ஸ்பேஸ் வந்து கொடுக்கப்படலை, அரங்கம் அதிருது, ஆனால் அதை ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்த மாட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்போ எவிடெண்ட்டாக தெரிய வேணாம் அப்படின்ற மாதிரி சேனல் படி ஸ்கிரிப்ட் வந்து இருந்தாலும் அவங்க சொன்ன அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் க்ரியேட் பண்ணி அதை அவங்க கொடுக்கல, அந்த இடத்துல அவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படின்னோடனே ட்விட்டரில் வந்து பயங்கர ட்ரெண்ட் பண்ணுறாங்க. நேற்று பிபி செவன் குயின் அர்ச்சனா அப்படி ஒரு ட்ரெண்டு, அடுத்து வந்து விஜய் அர்ச்சனாங்கிறது ரெண்டு, விசித்ராங்கிறதும் ட்ரெண்டு நேற்று. ஸோ நீங்கள் என்னதான் வந்து மக்களுடைய கைகளை வந்து கட்டி போட்டாலும், மாயா பூர்ணிமாவுக்கு நீங்கள் என்னதான் இது பண்ணாலும், இவங்க பேசியதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆ அந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட், அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மறக்க மாட்டாங்க. அதை கரெக்டாக அடையாளப்படுத்தி நீங்கள் அங்கே வேணால் கிளாப்ஸ் கட் கட் பண்ணலாம். ஆனால் ஃபினாலே ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து மக்கள் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் சைடே பண்ண மாட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி விசித்ரா பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணல அப்படிங்கிறதும் வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஸோ இவ்வளோ இருக்குங்க. ஸோ என்னதான் ஒதுக்குனாலும் சரி, Vichitra and Archana playing good, அவங்க ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்காங்க. ஸோ டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது பார்ப்போம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ இப்போ தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் வேறு இப்போ ஒரு முட்டிக்கு போகுது, இப்போ அடுத்து வருது சித்ராவுக்கும் தினேஷுக்கும் அடுத்த வாரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.